இந்த யோனாவுக்கு திடீர்னு ஒரு செடி முளைக்கும், பார்த்திருக்கீங்களா? என்ன செடி? ஆமணக்கு செடி. எப்படி முளைச்சிச்சான்? குடு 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 குடுன்னு முளைச்சிரும் அப்படியே ஒரே நாள், அவ்வளவுதான். அவருக்கு ஒரே சந்தோஷம், சே ஒரே நாள்ல எப்படி வாழ்ந்துட்டோம். ஒரே ஒரு பூச்சி போதும், ஒரே பூச்சி போதும். நல்லா கவனிச்சு பாருங்க, முப்பது வருஷம் நிக்கிற மரத்தை ஒரு பூச்சியால அழிக்கவே முடியாது. அந்த பூச்சி செத்து போகும், அந்த மரத்துக்கு தேவையான இம்யூனிட்டி பவர் அந்த மரத்திலேயே இருக்கும். எத்தனையோ பறவை வரும், எத்தனையோ மிருகம் நிழல்ல நிற்கும், ஆனா மரம் ஒண்ணுமே ஆகாது. காரணம், அது வேரூன்றி இருக்கிறது. இந்த ஒரு நாள்ல வளர்ந்து திடீர்னு மேல வந்து புஷ்ஷுன்னு மேல வர்றது, ஒரு நாள் திடீர்னு காணாம போகும். இந்த அசுத்தமானதெல்லாம் அப்படித்தான். அசுத்தமானதெல்லாம் பாருங்க, குட்டி போடும் போது பைபிள்ல எது எதெல்லாம் அசுத்தமான மிருகம்னு சொல்றாரோ அதெல்லாம் குட்டி எப்படி போடும் தெரியுமா? ஏழு குட்டி எட்டு குட்டி போடும் அட்டை ஸ்டெச்சுக்கு. நீங்க சுத்தமானதுன்னு ஆண்டவர் சொல்றாருல, ஒரு ஸ்டெச்சுக்கு ஒண்ணுதான் போடும், ஒரு ஸ்டெச்சுக்கு ஒண்ணுதான் போடும். ஆடு பாருங்க ஒண்ணு போடும், மாடு பாருங்க ஒண்ணு போடும். இதுதான் பலிக்கு யூஸ் பண்ணுவாரு ஆண்டவர். இந்த பலிக்கு யூஸ் பண்றதெல்லாம் இப்படித்தான், ரொம்ப கஷ்டப்பட்டு ஒன்னு ரெண்டு தான் வரும், மிஞ்சி போச்சுன்னா மூணு நாள் வரும். ஆனா அந்த அசுத்தமானது போடுறதுல பன்னி எல்லாம் இருக்குல்ல, போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதனாலதான் நம்மால் சொல்லுவான், பன்னிக்குட்டி போடுற மாதிரி போடுது பாரும்பா. ஆமா, அதான் உண்மை. இன்னைக்கு அசுத்தமானதுக்கு நடுவுல சுத்தமானதை கர்த்தர் தேடுகிறார். நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம் என்பதை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார்.